வணக்கம். தமிழ்நாட்டில் கோவில்கள் நிறைந்து காணப்படும் இடங்களில் முக்கியமானது கும்பகோணம் மற்றும் kanchipuram. இன்றளவும் காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருப்பதை நாம் காண முடிகிறது. அத்தகைய திருக்கோவில்களில் பல நூற்றாண்டுகள் பழமையான புராண வரலாற்றோடு தொடர்புடைய அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற ஐந்து சிவ ஆலயங்களையும் அதனோடு சேர்த்து பல்லவ மன்னர்கள் கட்டிய கலையம்சம் பொருந்திய கைலாசநாதர் சிவ ஆலயத்தையும் இந்த காணொளியில் நாம் தரிசனம் காணலாம்.
Om Namashivaya.
முதலாவதாக தொண்டை நாட்டு தேவாரத்தலங்களில் முதல் தலமாக போற்றப்படும் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கச்சி ஏகம்பம் என்று அழைக்கப்படும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலை தரிசனம் காணலாம். kanchipuram பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். கோவிலின் முகவாயிலில் நூற்று தொண்ணூறு அடி உயரமான ஒன்பது நிலை ராஜகோபுரம் காணப்படுகிறது. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் நிலத்தை குறிக்கும் தலமாக போற்றப்படும் தலம். அம்பிகை சிவபெருமானை நோக்கி தவமிருந்து சிவபெருமானை மனம் புரிந்து அவரோடு ஐக்கியமான தலம். சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மாமரம் தலவிருட்சமாக உள்ள தலம். முக்தி தரும் தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் தலம். பெருமாளின் நூற்றி எட்டு வைணவ திருப்பதிகளில் ஒன்றாக போற்றப்படும் நிலாத்துண்ட பெருமாள் சன்னதி அமைந்த தலம் என்று பல்வேறு சிறப்புகளுடன் திகழ்கிறது இவ்வாலயம். கோபுர வாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றால் சுமார் இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது இவ்வாலயம்.
Om Namashivaya.
கோவில் கருவறையில் காமாட்சியம்மன் பூஜை செய்த மணல் லிங்கமே அமைந்திருப்பதாக அறியப்படுகிறது. இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி கைலாயத்தில் ஒரு நாள் அம்பிகை சிவபெருமானின் கண்ணை தன் கையினால் விளையாட்டாக மூட சிவனின் அருள் ஒளி இல்லாததால் உலகத்தின் இயக்கம் அந்த சில நொடிகள் தடைபட்டதாகவும், அதனால் அம்பிகை இந்த மண்ணுலகத்திற்கு வந்து உலக உயிர்கள் நலம் பெற மணலினால் சிவலிங்கம் அமைத்து சிவனை நோக்கி தவம் இருந்து வரும் சமயத்தில் சிவனின் தலையிலிருந்து கங்கை நீர் பாய்ந்து பூமியில் பெருக்கெடுத்து வந்ததாகவும், தான் மணலினால் செய்த லிங்கம் அந்த வெள்ளத்தினால் அடித்து செல்லாதவாறு அம்பிகை தன்னை பற்றி கவலைப்படாமல் அந்த மணல்லிங்கத்தை அணைத்து காத்ததாகவும், அதன் பிறகு சிவபெருமான் தோன்றி அம்பிகையை மனம் புரிந்து தன்னோடு ஐக்கியமாக்கிக் கொண்டதாகவும் தலபுராணம் கூறுகிறது.
இந்த புராண வரலாற்றை விளக்கும் வகையில் இத்தலத்தில் அம்பிகை சிவலிங்கத்தை அணைத்தபடி இருக்கும் சிற்பமும் காணப்படுகிறது.
Om Namashivaya.
மேலும் கோவில் பிரகாரத்தில் காணப்படும் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மாமரத்தின் கீழ் ஈசனும் அம்பிகையும் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியருள்கின்றனர். இந்த அம்மனையும் ஈசனையும் மனதார பக்தி சிரத்தையுடனும் நம்பிக்கையுடனும் வழிபட்டு வர திருமணத் தடைகள் நீங்கும் என்றும், நல்லபடியாக திருமணம் நடக்கும் என்றும், ஆரோக்கியமான அறிவுள்ள குழந்தை செல்வங்கள் அமையும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. திருக்கோவில் தரிசனத்தில் இரண்டாவதாக இத்தலத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருஓணகாந்தன் தளி என்று அழைக்கப்படும் ஓணகாந்தேஸ்வரர் திருக்கோவிலை தரிசனம் காணலாம். தொண்டை நாட்டு தேவார தலங்களில் மூன்றாவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இத்தலத்திற்கு சுந்தரர் தலயாத்திரையாக வந்தபொழுது இத்திருக்கோவிலின் திருப்பணி செய்வதற்காக பொருள் வேண்டி இத்தலத்து இறைவனை நோக்கி திருப்பதிகம் பாட கோவிலின் அருகே இருந்த புளியமரத்தின் காய்களெல்லாம் பொற்காசுகளாக மாறியதாகவும் அந்த பொன்னைக் கொண்டு சுந்தரர் இத்தலத்திற்கு திருப்பணி செய்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்திற்கு வந்து இறைவனை நம்பிக்கையுடன் சரணடைந்து சுந்தரர் பாடிய பொன்பெற்ற பதியத்தை பாடிவர ஒருவருக்கு வாழ்விற்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களும் சேரும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் இறைவன் ஓணகாந்தேஸ்வரர் மற்றும் ஜலந்தேஸ்வரர் என்னும் திருப்பெயரில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
Om Namashivaya.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமான் சிறப்பு வாய்ந்த மூர்த்தியாக அறியப்படுகிறார்.
Om Namashivaya.
ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரர் திருக்கோவிலை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக இத்தலத்திலிருந்து சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட அற்புதமான கலையம்சங்கள் நிறைந்த காஞ்சி கைலாசநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
ஆலயத்தின் முன்பு பரந்த புல்வெளியும் நந்தி சிற்பமும் காணப்படுகிறது. தற்பொழுது இந்திய தொல்பொருள் துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது இவ்வாலயம். கோவிலில் காணப்படும் கல்வெட்டு அன்றைய காலத்தில் இவ்விடம் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டதாக குறிப்பிடுகிறது. கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலையில் ஆர்வமுள்ளவர்கள் மற்றும் அதனை ரசிப்பவர்கள் அவசியம் கண்டு தரிசிக்க வேண்டிய அற்புதமான ஆலயம் இது.
Om Namashivaya.
ஈசனை நினைந்தபடி திருக்கோவிலுக்குள் சென்றால் திருக்கோவிலின் மையத்தில் அமைந்துள்ள பிரதான கோவில் கருவறையில் பதினாறு பட்டைகள் கொண்ட லிங்க திருமேனியாக ஈசன் காட்சியருள்கிறார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இத்திருக்கோவிலில் மையத்தில் ஈசன் அருள்பாலிக்கும் திருக்கோவிலை சுற்றி ஐம்பத்தி எட்டு சிறு கோவில்களும் அமைந்துள்ளது. அத்திருக்கோவிலில் ஈசனின் பல்வேறு வடிவங்கள் காணப்படுகிறது. மேலும் இத்திருக்கோவிலில் ஈசன் அருள்பாலிக்கும் கருவறையை சுற்றி காணப்படும் மிக குறுகிய சுற்றுப்பிரகாரம் புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. குறுகிய வாயில் வழியாக இந்த பிரகாரத்திற்கு உள்ளே ஊர்ந்து சென்று ஈசனை மனதில் நினைந்தபடி இந்த பிரகாரத்தை சுற்றி வந்தால் ஒருவருக்கு மறுபிறப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அன்றைய காலத்தில் வாழ்ந்த அரசர்களின் பக்தி சிறப்பையும் கலைஞர்களின் அற்புத திறமைகளையும் மக்களின் கலை ரசனையையும் மற்றும் நம் தென்னிந்திய சிற்பக்கலையின் மாண்பினையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது இந்த அற்புதமான ஆலயம்.
Om Namashivaya.
கைலாசநாதர் திருக்கோவிலை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக இத்தலத்திற்கு மிக அருகில், அதாவது சுமார் இருநூற்றி எண்பது மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற திருக்கச்சி அநேக தங்காவதேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தொண்டை நாட்டு தேவார தலங்களில் நான்காவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். அநேகதம் என்றால் யானையை குறிக்கும். யானை முகத்தான் விநாயகப் பெருமான் இத்தலத்தில் சிவலிங்கம் அமைத்து வழிபட்டு வந்ததாக புராண வரலாறு கூறுகிறது.
Om Namashivaya.
அன்றைய காலத்தில் வாழ்ந்த மரீசி மகரிஷி தடாகத்தில் கண்டெடுத்த பெண் குழந்தையை வல்லபை என்ற பெயரிட்டு வளர்த்து வர அவள் திருமண வயதை அடைந்த பொழுது கேசி என்ற அரக்கன் அவளை பிடித்து செல்ல சிவபக்தையான வல்லபை ஈசனை வேண்ட ஈசன் அந்த அசுரனை அழித்து வல்லபையை காத்ததாகவும் அதன் பிறகு வல்லபைக்கும் ஈசனின் மகனான கணபதிக்கும் இத்தலத்தில் திருமணம் நடைபெற்றதாகவும் தலபுராணம் கூறுகிறது.
गणपतये नमः।
இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு குலோத்துங்க சோழன் இத்தலத்தின் பூஜைகளுக்காக நிலங்களை தானமாக வழங்கியதை குறிப்பிடுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
அநேக தங்காவதேஸ்வரர் திருக்கோவிலை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக இத்தலத்திலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருக்கச்சி மேற்றளி என்றழைக்கப்படும் திரு மேற்றளிநாதர் திருக்கோவிலை தரிசனம் காணலாம். இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி ஒருமுறை மகாவிஷ்ணுவிற்கு சிவசுரூபமான சிவலிங்கம் வடிவம் பெற விருப்பம் ஏற்பட்டு இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை வேண்டி நின்ற கோலத்தில் தவம் புரிந்ததாகவும், அப்பொழுது இத்தலத்திற்கு தலயாத்திரை வந்த திருஞான சம்பந்தர் சிவபெருமானை நோக்கி பதிகம் பாட அவரது பாடலில் மனதை பறிகொடுத்த மகாவிஷ்ணுவின் திருமேனி அப்படியே உருகத் தொடங்கியதாகவும், அப்பொழுது விஷ்ணுவின் மேனி சிவலிங்கமாக மாறிக்கொண்டே வந்ததாகவும், இந்த நிலையில் பாதம் வரும்பொழுது சம்பந்தர் தன் பதிகத்தை பாடி முடித்ததாகவும், அதனால் விஷ்ணுவின் பாதம் மட்டும் சிவலிங்க வடிவம் பெறாமல் மாறாமல் நின்றுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த புராண நிகழ்வை விளக்கும் வகையில் இத்தலத்தின் கருவறையில் சிவலிங்கமும் விஷ்ணு பாதமும் காணப்படுகிறது. மேலும் இத்தலத்து இறைவனுக்கு ஓத உருகீஸ்வரர் என்ற திருப்பெயரும் வழங்கப்படுகிறது. இன்றைய திருக்கோவில் தரிசனத்தில் இறுதியாக நாம் திருமேற்றளிநாதர் ஆலயத்திலிருந்து சுமார் நான்கரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருக்காலிமேடு என்று அழைக்கப்படும் கச்சிநெறி காரைக்காடு சத்யநாதேஸ்வரர் திருக்கோவிலை தரிசனம் காணலாம்.
திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் தொண்டை நாட்டில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஐந்தாவது தலமாக போற்றப்படுகிறது.
திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி வந்து சுயமுத்தி மேற்கு பார்த்தவர். இந்திரன் வந்து இங்கே வந்து இந்திர தீர்த்தம்னு ஒன்று உருவாக்கி சுவாமிக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் குடத்து மேலே அபிஷேகம் பண்ணி முத்தி பெற்றார். அதனால சுவாமியோட மேனி வந்து உள்வாங்கியிருக்கும், குழிவாக இருக்கும். இங்கே வந்து சுவாமி வந்து நிறம் மாறுவார். ருத்ராயண தட்சிணாயனத்தில் செம்மை மென்மை மாறுவார். சுவாமி வந்து இங்கே வந்து புதன் வந்து கிரகநிலை பெற்ற ஸ்தலம். புதன்கிழமை சிவதர்சனம் ரொம்ப விசேஷம். அம்பாள் வந்து பிரம்மராம்பிகை.
Om Namashivaya.
உங்களின் திருத்தல யாத்திரை பயணத்தை திட்டமிட இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். ஆன்மீக அன்பர்களுக்கும் உங்களின் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நமது சேனல் பற்றிய விவரங்களை பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.